அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரான்மலைக்கு தான் வந்திருக்கோம். பிரான்மலை கொடுங்குன்றநாதர் கோவில், சிவபெருமானன் கோவில். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து நம்ம பாண்டிய மன்னர்களால் இது வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாயக்கர் மன்னர்லாம் வந்து இது விரிவு பண்ணியிருக்காங்க. கோவில் அமைவிடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து மலை சுற்றி தான் வந்து இருக்குது, மலையில் தான் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு மேலே ஒரு தர்காவும் இருக்குது. கோயிலை பற்றி நாம் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரான்மலைக்கு சொந்தமான அந்த கோயிலுக்கு சொந்தமான தெப்பக்குளத்தை தான் நம்ம சுற்றி பார்த்தோம். தெப்பக்குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பாழடைந்து கிடக்குன்னு தான் சொல்லலாம். ஃபுல்லாமே வந்து நிறையா குப்பைகள் இருக்குது. இதை வந்து கோவில் நிர்வாகம் வந்து அகற்றலாம். ஃபுல்லாக அந்த தெப்பக்குளம் சுற்றி அந்த தண்ணீர் குளத்தெல்லாம் பாசம் பிடிச்சி ரொம்ப ஒரு அசுத்தமாக தான் இருக்குது. கோயிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம அந்த தெப்பக்குளத்தையும் சுற்றி பார்க்குறப்ப தெப்பக்குளத்தில் இறங்கி பார்க்கலான்னு பார்த்தப்ப அந்த படிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் இருந்தது. அதாவது கல்லே வடிவமைத்த சிலைகள். ஸோ அதை இறங்கி நம்ம வீடியோ எடுக்கலாம்னு எடுத்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கோவில் போகிற வழியில், ஆர்ச்சுக்குலேருந்து போகிற வழியில் ரைட் சைடில் இருக்குது இந்த படி, போகிறதுக்கு போகிற வழி. அதில் வந்து விநாயகர் சிலை சிதலமடைந்து வந்து இருக்குது அந்த கல்வெட்டில். அது பக்கத்தில் ரெண்டு சிலைகள், சின்ன சின்ன சிலைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சிலைக்கு மேலே வந்து ஒரு குழி மாதிரி வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கையில் வச்சு காட்டுறேன் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து திருநீர்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து தீபம் ஏற்றுறதுக்காக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. எவ்வளோ அற்புதமாக வந்து வடிவமைச்சிருக்காங்கன்றது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதற்கு அப்படியே வந்து ஆப்போசிட்லேயும் ஒரு சிலை இருந்தது. அங்கே போய் பார்த்தப்ப அது வந்து முருகர் சிலை இருந்தது. அதுக்கு பக்கத்தில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நிலா, ஒரு 3/4 அளவுள்ள ஒரு நிலா இருந்தது. பக்கத்தில் இன்னொன்று இருந்தது, அதுக்கு எனக்கு தெரியல. அது பக்கத்தில் வந்து முருகன் சிலை இருந்தது. அதுவுமே வந்து சேதமடைந்து தான் கிடக்கு. இப்படி பல பொக்கிஷங்கள் மதுரை மாவட்டம் மட்டும் இல்லாமல் மதுரையை சுற்றியுள்ள மாவட்டங்களிலுமே வந்து நிறையா இருக்குது. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தோட சேரும். ஸோ நம்ம இதை பற்றி வந்து சரியாக தெரியாமல் பேசக்கூடாது. இதை பற்றி தொல்லியல் துறை வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். நீங்களும் இந்த சைடு போனீங்கன்னா இதை வந்து பாருங்கள். அந்த ஆர்ச்சிலேருந்து நம்ம கோயிலுக்கு போகிற வழியில் ரைட் சைடில் இருக்குது தெப்பக்குளம். அந்த இறங்கினோடனே ரைட்டு அந்த லெஃப்ட்டு படியிலே வந்து இந்த ரெண்டு சிலைகளுமே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா கல்வெட்டுகள் எல்லாமே இருக்குது. அந்த படியில், அதாவது நம்ம மேலே ஏறி போகிறப்ப, கோயிலுக்கு மேலே ஏறி போகிறப்ப மலையில் சுற்றியுமே வந்து நிறையா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வடிவமைப்பில் கல்லையே வந்து செதுக்கியிருக்காங்க. தெப்பக்குளத்துக்கு அருகில் உள்ள இது ஒரு கொஞ்சம் பழமையான வீடு, திண்ணையோடு இருக்கும் பாருங்கள்.